நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்கள் இப்போது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு அதிரடியான எக்ஸ் தள போஸ்ட் ஒன்று பண்ணியிருக்காங்க. அதாவது நரேந்திர மோடி அவர்களை பற்றி. இன்னைக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய 74வது பிறந்த நாள். ஸோ அவருக்கு நிறைய பிரபலங்கள் வாழ்த்து சொல்லியிருக்காங்க. நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்கள் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பிரதமருக்கு வாழ்த்து சொல்லியிருக்காங்க. அதில் தலைவர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நமது அன்புக்கும் மரியாதைக்கும் உரிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். கடவுள் உங்களை எப்போதுமே நல்ல ஆரோக்கியத்துடனும் மகிழ்ச்சியுடனும் வைத்திருக்க நான் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன் அப்படின்னு தலைவர் Rajinikanth அவர்கள் ஒரு எக்ஸ் தள போஸ்ட் ஒன்று பண்ணியிருக்காங்க. தலைவர் பிரதமருக்கு வாழ்த்து சொல்லிட்டாரா? பிறந்தநாள் வாழ்த்து தான். ஸோ அதுக்கே பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாரும் கதற ஆரம்பிச்சிருவாங்க. ஒன்றும் இல்லை, செய்தி சேனல்கள் முதற்கொண்டு எல்லாருமே இப்போ ஆரம்பிச்சிட்டாங்க. 1 மணிக்கு வாழ்த்து சொல்லியிருக்காரு, எல்லாரும் வாழ்த்து சொல்லி ஓய்ந்த பிறகு அப்படின்னு தினமலரில் ஒரு செய்தி ஒன்று பார்த்தேன். இந்த மாதிரி நீ வரிசையாக கதற ஆரம்பிப்பாங்க, எல்லாருக்குமே பதிலடி காத்திருக்கு.